வளர்தமிழ் 9 வாசித்தல். காலைக் கதிரொளியில் மின்னி ஒளி பரப்பிக் கடலெனப் பரந்து கிடக்கும் ஏரிதான் இரணை மடுக்குளம். நன்னீர் மீன்பிடிப் படகுகள் ஓடுவதால் மட்டுமே அந்த ஏரி சலசலக்கும். வானத்தில் வட்டமிடும் ஆலாக்கள் கத்தும் ஓசை அன்றி அங்கு வேறு ஓசை எதுவுமின்றி அமைதியின் உறைவிடமாய் விளங்குகின்றது. கால்வாய் மூலம் பாயும் நீரை வாய்க்கால்களுக்கு ஏற்றும் பொருட்டு அங்கு மதகுகள் கட்டப்பட்டுள்ளன. இவ்வாறு நீர்வளம் மிகுந்து உள்ளதால் கண்ணைக் குளிர்விக்கும் வயல்களை தன்னகத்தே கொண்டு வற்றாத வளஞ்சுரந்து கிளிநொச்சியை வளர்த்தெடுக்கும் தாய் இரணை மடுக்குளம். வளங்கொழிக்கும் கழனிகள் நிறைந்த மட்டக்களப்பில் உள்ள காரைதீவிலே மயில் வாகனன் பிறந்தார். மயில் வாகனன் 20 அகவையிலேயே அறிவியற் பட்டதாரி, பண்டிதர் என பல துறைகளில் கற்றுத் தேறினார். தமிழோடு ஆங்கில மொழியிலும் வடமொழியிலும் புலமை பெற்றார். இவர் இதழாசிரியர், பள்ளி ஆசிரியர், பேராசிரியர் போன்ற பணிகளை வகித்தார். தமிழரது உயர்வுக்காக உழைத்த இவர் இல்லறத்தை விரும்பாது துறவறத்தை மேற்கொண்டார். அன்று முதல் விபுலானந்த அடிகளானார். இவர் பழந்தமிழ் நூல்களைக் கற்றதோடு பழந்தமிழரின் இசைக்கலை பற்றிய ஆய்வுகளையும் மேற்கொண்டு யாழ் நூல் என்ற ஒப்பற்ற நூலை எழுதினார். ஒருவரது தாய்மண் அவரது உயிர், வாழ்வின் உயிர்ப்பிற்கு நிலைக்களம், இனப்பண்பாட்டின் கூறுகளால் நிறைந்தது, இனத்தின் வாழ்விற்கு தளமானது அந்த மண். கடந்துவிட்ட 30 ஆண்டுகளில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்கள் உயிர்களை ஈகம் செய்தது தாய் மண்ணிற்காகத்தான். இளமையில் இன்பக் கூத்துகள், உளம் நிறைந்த வாழ்வின் கற்பனைகள் அனைத்தையும் விட அவர்களது உயிரை விட அவர்களுக்கு உயர்ந்து தெரிந்தது தாய்மண். உலகின் கற்பகாலம் தொட்டு எம்மினம் வாழ்ந்த மண் எமது தாய்மண். அன்பாலும் வீரத்தாலும் உலகையாண்டு உலகிற்கே ஒரு தனியினமாக தமிழினம் தலை நிமிர்ந்து நின்ற மண். அத்தகைய எமது மண்ணை காப்பதற்கு எம்மால் இயன்றவரை முயல்வோம்.
இச்சைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னே உலக வணிக வளத்தாலும் கல்வி, கலை மேம்பாட்டாலும் பண்பாட்டு கலையொழுக்க மரபுகளாலும் தமிழகம் ஓங்கியிருந்தது. தமிழினம் உலகில் முதன்மை பெற்றிருந்தது. உலக வணிக மரக்கலங்கள் தமிழகத்து துறைமுகங்களில் குவிந்திருந்தன. தமிழினம் ஓங்கி நின்ற அக்காலத்தில் அதனது பண்பாட்டின் ஊன்றுகோலாக நின்ற கொள்கை மாந்தநேயம். எல்லைகள் நாடுகளை பிரித்தாலும் நாடுகளிடையே ஏற்றத்தாழ்வு கூடாது. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வேறுபாடு இல்லை. நீயும் வாழ், மற்றவர்களையும் வாழவிடு என்ற கொள்கைகளை கொண்டிருந்தனர் தமிழர். அதனாலன்றோ கணியன் பூங்குன்றன் யாதும் ஊரே யாவரும் கேளிர் எனப் பாடினான். இத்தகைய பந்திகளை நீங்களும் வாசித்துப் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.